தூய்மை பணியாளர் பத்மா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்போ அரசியல் பிரமுகர்கள் தொடங்கி சினிமா பிரபலங்கள் வரைக்குமே பேசப்பட்டு இருக்க ஒரு நபர் தான் தூய்மை பணியாளர் பத்மா. கடந்த மாதம் பதினோராம் தேதி இவர் வந்து வழமையா துப்புரவு பணியில ஈடுபட்டு இருக்கும் போது அங்க நாற்பத்தி ஐந்து சவரன் நகை இருக்கக்கூடிய ஒரு பொதியை பாக்குறார். கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பொதியை எடுத்து கொண்டு போயிட்டு போலீஸ் நிலையத்துல ஒப்படைக்கிறாங்க. இந்த விஷயம் தீயாய் பரவ எல்லாருக்குமே பரவுது. எல்லாருமே அவங்கள வந்து பாராட்டுறாங்க. ஏன்னா நாற்பத்தி ஐந்து சவரன் அப்படின்னு சொல்றது இந்திய மதிப்புல ஐம்பது லட்சம். கிட்டத்தட்ட உங்க நாட்டு மதிப்புல பெருக்கி கூட்டி பாருங்க, கணக்கு கணக்கா வரும். ஆமா, இப்படிப்பட்ட குணமுடைய ஒருத்தவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. இதை கேள்விப்பட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்கள கூப்பிட்டு, அதாவது பத்மா அவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவங்களோட போட்டோ வந்து ஒரு ஸ்டேம்ல வந்து வந்திருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ அதாவது நேற்றைய தினம் ரஜினிகாந்த், Super Star RajiniKanth அவர்கள் பத்மா அவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு தங்க சங்கிலி ஒன்றையும் பரிசாக வழங்கி இருக்கிறாரு. இவங்களுக்கு என்னதான் நீங்க ஒரு லட்சம் காசுகளை கொடுத்தாலும் தங்க சங்கிலியை பரிசாக கொடுத்தாலும் இவங்க செய்த இந்த நல்ல காரியத்துக்கு எதுவுமே ஈடாகாது. இவங்களோட மனசு போலவே இவங்களுடைய வாழ்க்கையும். இவங்களுடைய கணவரும் இவங்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எப்பவுமே துப்புரவு பணி செஞ்சுட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு கேஸ் வரும், நம்ம காசு தான் நமக்கு, அடுத்தவங்க காசு நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?